இங்கே உடம்புக்காடு பார்க்குறேன். இங்கே வந்து எவ்வளோ வயசுல பாருங்க.
சிவ சிவ எங்க வ
ஆ எவ்வளோ பெரிய
எங்கே நின்றாலும் நெருப்பு கோயில், எங்கே நின்றாலும் நெருப்பு கோயில். அது உங்க உங்கள் துண்டுல பாருங்க, எங்கே நெருப்பு கோயில் கொட்டி கிடக்கு.
எங்க இருந்தாலும் நல்ல.
இறந்த பிறகு சொர்க்கம் இருக்கா இல்லையோ, உயிரோட சொர்க்கம் கோயில்.
ஆமா. சி
டிசைன் எல்லா இடத்துலையும் டிசைன் டிசைன் டிசைன். நம்ம இப்போ கட்டடங்கள் கட்டுறோம், எவ்வளோக்கு எவ்வளோ ஃபவுண்டேஷன் போடுமோ கட்டடம் பூமியை நோண்டிகிட்டே போகிறோம்.
ஆமாமா.
மேடை போட்டு அப்படியே வச்சுருக்காங்கல்ல, ஃபவுண்டேஷன் கிடையாது. இந்த காலேஜில் படிக்கிறேன், பிஇ படிக்கிறாள், பிஇ பூமியை நோண்டுறோம், மேடை போட்டு அப்படியே கல்ல வச்சுருக்கோம்.
ஆ.
கட்ட சொல்லி பார்க்கலாம், பூமியை நோண்டுறோம், ஃபவுண்டேஷன்
இதுக்கும் அங்கே ஃபவுண்டேஷன் கிடையாதாப்பா?
ஆமாங்க, பூசவே இல்லைங்க.
அப்படி அப்படியே கல் அப்படி அப்படியே வச்சுருக்கோம்.
அப்படியே மேல தூக்கி வச்சிருக்காங்க.
கட்ட சொல்லி பார்க்கலாம். இன்ஜினியர் சுக்கு நீர் ஆ முன்னோர்கள் மூல
சுக்குநீர்.
என்ன ஐயா சொன்னது?
அ மேலயே
மேலே
பாருங்க, இங்க ஒண்ணுமே இல்லைங்க.
வச்சிருக்காங்க.
இங்கேருந்து வர்றவங்களுக்கு இங்கே பீம் இருக்கு, உத்தரம் இருக்கு.
ஆ.
இங்கேருந்து வர்றதுக்கு பீம் இருக்கு. இங்கே பீமே இல்லை, கழுப்புறம் அப்படியே நிற்குது.
பாருங்க,
ஆமா.
பீமே இல்லை, பார்த்தீங்களா?
ஒண்ணுமே இல்லை.
எங்க பீமு?
சரிங்களா?
ஆமா.
இங்கே ஃபவுண்டேஷன் இல்லை, இங்கே பீம் இல்லை, உத்தரம் கொடுக்கல.
பீம் இல்ல. ஆமா.
இங்கெல்லாம் உத்தரம் இருக்கு, இங்கே உத்தரமே கொட்டி கிடக்கு.
ஆமா ஆமா, உதிரம் இல்லை, கரெக்டு. ஆ.
ஆனால் மனுஷன் இல்லை, நிற்க முடியலை.
பார்த்து பார்த்து.
வயதானால இருக்க முடியாது.
ஐயா சொல்றது
வயசு எண்பதாயிருச்சு. அதனால அதோட அதோட இதை காமிக்குது, என்னால்
எண்பதாங்கய்யா.
ஆ.
முடியலை. நான் சாமிக்கு நேரத்தான் பேசுவேன், நான் சாமிக்கு நேரத்தான் பேசுவேன். ஏன்னு கேளு, சாமியை நான் குற்றவாளி அனுப்பாட்டுறேன்.
சிவ சிவ சிவ.
சாமியை குற்றவாளின்னு சொன்னால் சர்வ முட்டாள்னு அர்த்தம். நல்லது நடக்குதா சாமியோட அன்பளிப்பு, தப்பு நடக்குதா நம்ம பண்ண வேணாம்.
ஆமா.
கெடுதலுக்கு சாமி பொறுப்பே கிடையாது. இருந்தாலும் அவர் மேலே கோவம் வருது எனக்கு. எப்போ எண்பது வயசுல வருது. ஏன்னு எல்லாம் அவர் தான் ஆட்சி வைத்தால் ஆறு ஒருவர்
இன்னுமா ஆரொருவர்
ஆடொருவர்
உண்மை நம்ம
ஆடாதாரே.
ஆடாதாரே,
அவர் பேசல, அவர் இயக்கத்தான் பேசுறேன். வெயில் அடித்தா அவனுக்கு மட்டும் அடிக்காது, எல்லாருக்கும்.
எல்லாருக்கும்.
மழை பெஞ்சா அவனுக்கு இல்லை, எல்லாருக்கும்.
மழை பெஞ்சாலும் எல்லாருக்கும் தான்.
காற்றடிச்சவங்க எல்லாருக்கும்.
எல்லாரும்.
இயற்கையை பூரா எல்லாருக்கும் கொடுத்தியே, மனுஷனே ஆளுக்கு ஒரு மாதிரி வச்சிருக்க. கண்ணு கொடுத்தே காது எல்லாருக்கும் கண்ணு பார்க்கும், காது கேட்கும், மனசு ஆளுக்கு ஒரு மாதிரி இருக்குது.
எல்லாத்துக்கும் இருக்கு.
அந்த விதத்தில் நீ ஒரு குற்றவாளி. நெற்றிக்கண்ணை திறப்பிலும் குற்றம் சொல்ல சொல்லி விளையாட்டுக்கு தான், விளையாட்டுக்கு சொன்னாலும் தப்பு தான்.
குற்றம் குற்றமே.
மாமரத்தில் மாங்காய் காய்க்கும், தென்னை மரத்தை மரம் அதுலாம் ஒத்துமை கொடுத்து எங்களை இப்படி விட்டுட்டேன்னு ஒரு வருத்தம். அதெல்லாம் நேரடியாக பேசுகிறேன்.
நல்ல வார்த்தைங்க.
சிவ சிவ.
மாணிக்க வாசகர் இந்த கோயிலை கட்டினவர், திருவாரூரில் பாடினவர், எழுதினது அவரில் எழுதின சிவபெருமான்.
அப்ப
இவர் மதுரைக்கு பக்கத்தில் உள்ள திருவாதவூர்ல பிறந்திருக்கார். மேலூர்லேருந்து எட்டு கிலோமீட்ரு, மேலூர் மதுரை முப்பத்தி ரெண்டு கிலோமீட்ரு, மேலூர் திருவாதூர் எட்டு கிலோமீட்ரு. இவர் மதுரையை அரசாண்ட மன்னன் அரிமர்த்தன பாண்டி என்கிற ராஜாட்ட மந்திரியாக இருந்திருக்கார்.
அருமத்திரு
ராஜ்யத்தில் குதிரை வரும்னு சொன்னால் மன்னன் பணத்தை கொடுத்து குதிரை வாங்கிட்டு சொல்லி சொல்லியிருக்கார். குதிரை வாங்குறதுக்காக மாணிக்கவாசகர் இந்த பக்கம் வர்றார். திருவாசக பேர் என்ன பேர் இந்த ஊருக்கு?
திருப்பெருந்துறை.
திருவாசக பெயர் திருப்பெருந்துறைன்னு பேர்.
திருப்பெருந்துறை திருப்பெருந்துறை திருப்பெருந்துறை.
துறைங்கிறது பெரிய துறைமுகத்தை குறிக்கும். இது ஒரு காலத்தில் பெரிய துறைமுகமாக இருந்திருக்கு.
துறைமுகமா.
அதனால இங்கே பல நாட்டு குதிரைகள் வந்திருக்கு. அதனால அவர் இங்கே குதிரை வாங்க வந்திருக்கார். குதிரை வாங்க வந்தவர் சாமியை பார்த்துருக்கார். சாமிக்காக அந்த பணத்தை வச்சு கோயிலை கட்டியிருக்கார். கடவுளை நம்பினோர் நான் கிட்ட என்ன கேள்விதான் கேட்பேன்.
கைவிடப்படார்.
கடவுளை நம்பினோர் கைவிடப்படார். கடவுளுக்காக மாணிக்கவாசகர் கோயிலை கட்டுறார். கடவுள் கோயில் கட்டின மாணிக்கவாசகருக்காக நரியெல்லாம் குதிரை அமைச்சு கொண்டு போய் கொடுத்ததாக வரலாறு பாடல்களில் நரிதனை பரியாக்கின்னு வருது.
பெரியார்.
பரியாய்
இது திருப்பெருந்துறைக்கு சாட்டியா கோட்டைப்பட்டினம், மீமிசல், தொண்டி, அப்படியே ராமேஸ்வரம். இது வரைக்கும் நான் தான் பேசினேன், உங்களை பேச விடலை. இப்பொழுது நீங்களும் பேசலாம். இது ஒரு கலந்துரையாடல் நேரம் அல்லது கேள்வி நேரம் வச்சுக்கலாம். என்ன கேள்வி கேட்கிறியோ என்ன கேட்கலாம், தெரிஞ்சா நான் பதில் தரேன். மாணிக்கவாசகர் வாழ்ந்தது முப்பத்தி ரெண்டு வயசு. மாணிக்கவாசகர் கட்டின சாமி சன்னதி மட்டும்.
சம்
இதெல்லாம் வெவ்வேறு காலங்கள். மாணிக்கவாசகர் காலம் கிபி மூணு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ரெண்டாயிரம் ஆண்டு பழமையான கோவில். மாணிக்கவாசகர் மறைந்தது சிதம்பரத்தில் பெரிய ஜோதி கண்டு ஜோதியில மறைந்ததா வரலாறு. கேள்வி கேட்கறதா கேளுங்கள், தரப்படும். தட்டுங்கள், திறக்கப்படும் வாசல். எனக்கு காதையே விழுகலை, நான் கிட்ட வந்து கேட்டுக்கணும்.
மாணிக்கவாசகர் மாணிக்க மாணிக்கவாசகர் இங்க வரும்போதே சுவாமி ஆவுடையாரா இருந்தாரா? ஸோ மாணிக்கவாசகர் இங்க வரும்போதே சுவாமி ஆவுடையாரா இருந்தாரா?
அதாவது
ஆ
மாணிக்கவாசகர் வரும்போது இது காடு,
காடார்
ஓ குருந்த மரக்காடு
குருந்தங்காடு. பாடத்தில் இருக்கு செழுமலர் குருந்த மேவிய
குருதம்
குருந்தம் மேவிய சீர்
சீரார் பெருந்துறைன்னு.
சேரியார்.
அவர் அந்த காலத்து அமைச்சர், பாண்டிய நாட்டு முதலமைச்சர். இப்போ உள்ள அமைச்சர் இல்லை. அப்போ பொறுப்பு, இப்போ வெறுப்பு. தவறாக நினைக்கா பேருன்னு.
கண்டிப்பா
இங்கே வரும்போது இருட்டுற நேரம், பெரிய வெளிச்சம் தெரிஞ்சிருக்கு. செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறை உரை
மேனியும் காட்டி திருப்பெருந்துறை உரை
கோயிலை
கோயில் காட்டின்னு
கோயிலும் காட்டி
காட்டி.
பழம். வரும்போது காடு இருட்டுற நேரம், பெரிய வெளிச்சம் தெரிஞ்சிருக்கு. என்னடா காட்டுக்குள்ள வெளிச்சம் தெரியுதுன்னு வெளிச்சத்தை நோக்கி வந்திருக்கார். மனிதன் தசை திருப்பது ரெண்டு. ஒன்று சப்தம் கேட்டால் என்னன்னு சப்தம் பார்ப்போம், வெளிச்சம்னா என்ன வெளிச்சம் பார்ப்போம். என்னடா காட்டுக்குள்ள வெளிச்சத்தை நோக்கி வந்திருக்கார். ஒரு கிட்டக்க வரும்போது கோவில் மாதிரி தெரிஞ்சிருக்கு. என்னடா காட்டுக்குள்ள கோயில் இருக்குன்னு இன்னும் கிட்டக்க வந்திருக்கார். சிவபெருமான் பூத கிழங்குல தான் சிட்டிய பிள்ளைகளாக செஞ்சு வச்சுக்கிட்டு பாடம் கொடுக்குற மாதிரி காட்சி கொடுத்துருக்கார். ஒருத்தருக்கும் ஒரு ஆசை, சொத்து சேர்க்கணும், சாப்பிடணும், ட்ரெஸ் பண்ணணும். அவருக்கு ஆசை குருவை பார்க்கணும்.
உருவம்
குருவை அவரை பார்த்துருக்கார். பார்த்தோன்னு இவர் தான் குருன்னு முடிவுக்கு வந்துட்டார். கொண்டு பொருள் அப்படியே கொடுத்துடாம விருந்தினர் வீட்டு போனால் சும்மா வரோம், பிஸ்கட் இதெல்லாம் வாங்கிட்டு போகணும். கையில் உள்ள பொருளை கொடுத்துட்றாரு.
எல்லாம் வாங்கிட்டு போ.
பொருளை வாங்கினா சும்மா இருப்பாங்க. கையை தலையில் கழிச்சு ஆசீர்வாதம் பண்ணால் வந்த மேலே மறந்து போகுது. சொல்ல புரியுதா? ஜோதியை காமிச்சு கூப்பிட்டதுனாலையும் ஜோதியில் இரண்டரை கலந்ததுனாலையும் கற்பூரத்தை குடிய கொடுக்குற பழக்கம் கிடையாது.
ம்.
அதெல்லாம் காரணங்கள் இருக்குது. சொல்ல புரியுதா? அப்புறம் என்ன எதுக்கு வந்தேன்னு மறந்து போச்சு.
அதான் சுவாமி ஏன் ஆவுடையார் அப்பயே ஆவு அப்பயே ஆவுடையாரா இருந்தாரான்னு கேட்டது.
அப் அப்போ வந்து மனிதனா நம்மளே பேசியிருக்காரு.
மனிதனா
ஆ
சொல்லுவது யாருக்கும் எளிதாம் அறியவான் சொல்லிய வண்ணம் செயல்.
சொல்லிய வண்ணம் செயல்.
திருக்குறள் இருக்கு. சொல்றபடி நடக்க முடியாது. பேசிக்க சொல்றேன், படியில் உட்காந்து ப படிக்கப்படாது. படியாக உட்காந்து படிக்கிறேன். படிக்கும்போது பேசப்படாது. வரலாறா படிக்கும்போது பேசலைனாக்கா மனிதனை அவமானப்படுத்த மாதிரி. யார் சொன்னா பெரியார் சொன்னா கற்றுக்கிட்டேன். பெரியார் பேர் என்ன?
பெரியார் பேரு
ராமசாமி.
ராமசாமி
அவருக்கு பிடிக்காத சாமி யாரு? ராமர்.
ராமர்
அவருக்கு பதிலடி கொடுத்தது யாரு? சோ ராமசாமி.
சோழ ராம
இந்த ஒத்துமைகளை பாரு. ஏன்னு கேளு. இங்க பெரியார் இங்க வந்திருந்தார் கோயிலுக்கு.
நான் அங்கே உட்காந்துருக்கேன். பெரியார் அப்போ தலையெல்லாம் நரைச்சி போச்சு. ஐயர் விபூதி கொடுத்தாரு வாங்கினார், ஐயர் தீர்த்தம் கொடுத்தாரு வாங்கினார், அவர் பெரியார் வாங்கினார். பின்னாடி ஒரு ஆள் சொல்லுவானுங்க, ஐயர் தீர்த்தம் கொடுக்குறாரு வாங்குறாரு, ஐயர் விபூதி கொடுக்குறாரு வாங்குறாரு, ஊருக்கு தான் உபதேசம் பண்ணுவார் போலே இருக்குது அப்படின்னு. அதை அவர் காதில் விழுந்துருச்சு. மீட்டிங்கில் பேசினார். எனக்கு காது இப்படியே பேசினார், எனக்கு காது கேட்கான்னு சில பயலுங்க ஐயர் விபூதி கொடுத்தாரு வாங்கினார், ஐயர் தீர்த்தம் கொடுத்தாரு வாங்கினான்னு பேசினாங்க. எனக்கு நல்லா காது கேட்கும். ஐயர் மனுஷனை நான் நானும் மனிதன் தான், மனிதனை மனிதன் கொடுத்து வாங்கலைனாக்கா அவமானப்படுத்துற மாதிரி, மனிதன் தான் அவமானப்படுத்துற மாதிரி. ஏன்னா ஐயர் தீர்த்தம் கொடுத்தா தீர்த்தம் பண்ண விஷமாடா, தாகத்துக்கு தண்ணி கொடுக்கறதுல நீங்கள் எதை பற்றி பேசினா இந்த ஊரை பற்றி பேசான்றார். ராமசாமிகிட்ட குடிச்சா எனக்கு அதை நினச்சி பார்க்க முடியாது. தன்னை அறியாமல் கடவுள் இல்லைங்கிறாரு, இங்கே வாயை திறக்கல, நினச்சி பார்க்க முடியாது. ஆட்டிக்கிறது ஆட்டிவித்தால் நம்ம பொம்மை சும்மா நினைக்கலாம் பெரிய வீர போகணும்.
ஒருவர் ஆளாதாரே.
ஒரு நிமிஷம் காற்று காத்துங்கிறோம், இங்கே காற்று எல்லா இடத்துலையும் காற்று இங்கே காற்று முடிஞ்சு போச்சு. என்ன இப்போ என்ன கேட்டேனே முடிஞ்சு. இங்கே வந்து கோயிலை கட்டுறாரு. சரி, கோயிலுக்கு நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க?
சாமியை பார்க்க தான் வந்திருக்கோம்.
சாமி கையை கொடு, ஐம்பது மார்க்கு. சாமியை பார்க்க வந்திருக்கேன்னா ஐம்பது மார்க்கு. சாமி கும்பிட வந்திருக்கேன்னா நான் மார்க்கு கொடுக்க மாட்டேன். ஏன்னாட்டா கோயிலுக்கு போகிறது வழிபாடு பண்ணத்தான். சாமி கும்பிட வந்திருக்கேன், வழிபாட்டுக்கு வந்திருக்கேன், பிரார்த்தனைக்கு வந்திருக்கேன், சேவைக்கு வந்திருக்கேன், கரெக்டான வார்த்தை. இவர் பார்க்க வந்திருக்கேங்கிறாரு, அது இந்த ஊருக்கு கரெக்டு. ஏன்னாட்டா பக்தர் மாணிக்கவாசகர் வராருன்னு சாமி தேடி வந்து காட்சி கொடுத்துருக்கு.
தேடி வந்து காட்சி கொடுப்பார்.
ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே.
ஆட்கொண்ட எந்தை பெருமானே.
சாமி இங்கே வரலன்னு கோயில் அனுப்பியிருப்பார், சாமியை பார்த்தோன்னு மறந்துடுறாரு. ஒரு குழந்தையில ஜாமான் சொல்கிற வித்த காமிக்கணும்னாலும் இங்கே நின்றுடும். அது மாதிரி சாமியை பார்த்தோன்னு மறந்துடுறாரு. பெருமாள் மார்பில் என்ன இருக்கும்? மகாலட்சுமி இருக்கும்.
மகாலட்சுமி.
அங்கேயே ஒரு பெருமாள், பெருமாள் சிவலிங்கம் இருக்குது. அவங்களுக்குள்ளெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் கொண்டு வர வேண்டிய கவர்மெண்ட்டு. என்ன மறுபடியும் கேள்வி, சாமியிட்ட பிரார்த்தனை பண்ணலாமா வேண்டாமா?
பண்ணலாம்.
பண்ணலாம்.
பண்ணலாமா வேண்டாமா?
பண்ணலாம் பண்ணலாம்.
வேண்டாம், நம்ம எது நினைக்கிறோமோ அதை அவர் கொடுப்பார்.
வேணுமா வேண்டாமா?
வேணும்.
வேணுமா வேண்டாமா?
வேணும்.
சரி, சாமியில பிரார்த்தனை ஐம்பது மார்க்கு கிடையாது, வேண்டாம்னு தான் ஐம்பது மார்க்கு. ஏன்னு கேளு, வேண்ட தப்பு இல்லை. அப்பா நான் வேண்டியல் கேட்டு அருள் அருளுக்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும்.
அருள் புரிதல் வேண்டும்,
ஒரு ஆள். இன்னொரு ஆள் ஒருமை உடனே இருக்கின்ற உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேச ஒரு பாட்டு வந்திருக்கு.
ஒருமை உத்தமர்தம் உறவு வேண்டும். உறவு
இறைவனிடம் கையேந்து
கையேந்துங்கள்
அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
எல்லாம் பிடிச்சிருக்கலாம். எல்லாரும் கேட்கிறாள், மாணிக்கவாசகர் கேட்காதார்.
வேண்டத்தக்கது
சாமி உனக்கு என்னப்பா வேணுங்கிறார். நம்மளாம் அதை கொண்டாத கொண்டாம அவர் வேண்டத்தக்கது அறிவை வேண்ட முழுதும் எனக்கு என்ன உனக்கு தெரியும். கேட்காதாரு மாணிக்கவாசகர் நினைச்சே பார்க்க முடியாது. அதனால தான் அவர் தெய்வமாக கொண்டாடுறோம். ஆசைப்படாத மனிதன் கிடையாது. முதலமைச்சர் பதவி முதலமைச்சராக இருந்திருக்கார ராஜா வந்து இவரோட பெருமை தெரிஞ்சு வச்சு, கடவுள் வந்து அடி வாங்கினா தெரிஞ்சு வச்சு, அப்பா நீயே இந்த ராஜ்யத்தை எடுத்துக்க, அரசாட்சி பண்ணு, நான் துறவியா போயிடுறேங்கிறான். இப்போ கிடைச்சா விட மாட்டான். அரஞ்சைய அப்போ இப்போ அம்பிட்டதை சுருட்டு. நான் ஒன்று ஒன்றுக்கு பேசுறேன், பேசக்கூடாது, இப்போ கொதிச்சு போய் திரியிறேன். மாணிக்கவாசகர் எனக்கு அந்த ஆசையெல்லாம் இல்லையப்பா, நீயே அரசாட்சி பண்ணு, நீ நான் எனக்கு வேணாம், எனக்கு அதெல்லாம் வேணாம்னு சொல்லி வந்துடுறாரு. அந்த வாக்கு பிரகாரம் இங்கே மந்திரி எவனும் வரமாட்டான், வந்தானா பதவி போயிடும். அதுக்கு நான் கேரண்டி தரேன்.
ஆ. சிவ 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 சிவ.
காமராஜர்லேருந்து கக்கன்லேருந்து கலைஞர்லேருந்து எல்லாம் இங்கே வந்து அடிபட்டால் தான்.
ஆ.
மந்திரி அவ்வளோ விஷயம் தெரிஞ்சால் இங்கே வரமாட்டான். ஒவ்வொரு கோயிலுக்கு ஒரு திருமணம் சரின்னா கல்யாணம் நடக்கும், திருக்கருவாருன்னா குழந்தை பிறக்கும்.
ஆமா.
இதுக்கு அந்த பவர் இருக்குது, வெளியில் சொல்கிறது சொல்லக்கூடாது, மனசு கேட்கல.
ஆமாமா. சிவ சிவ சிவ.
என்ன தெய்வத்தை இடம் ஒரு சர்வ முட்டாள்தான். ஒரு கல் தூக்க முடியுமா போல சேலஞ்சு பண்ணுறேன், எவனா தூக்க முடியும்? ஒரு கல்லை எப்படி கொண்டு சேர்த்துருப்பானுங்க, நினைச்சே பார்க்கணும்.
வாய்ப்பு.
அவ்வளோ பலம் பலத்தை கொடுக்குறது அவர் தான்
வேறு கேளுங்கய்யா டவுட்டு.
இத இந்த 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 மாதிரி டிசைன்லாம் இப்ப இல்ல, அப்ப பண்ணிருக்காங்க. எப்படி பண்ணாங்க? அந்த உளியெல்லாம் இல்லையா அப்போ? அந்த மாதிரி இந்த டிசைன்லாம் இந்த மாதிரி அந்த ரிவிட்டு அந்த மாதிரி இதால
செஞ்சுருக்காங்க. அதுக்காக தான் அவங்க சொல்லும்போது ஆவணர்கள் கொடுங்கை இது தாரமங்கலம் ஒன்று ஒவ்வொரு இதை தவிர மரியாதை நிமித்தம் மரியாதை நிமித்தம் செஞ்சு சிற்பம் சொல்கிறாங்க.
ஒவ்வொன்னுக்கும் ஒரு சிறப்பு. ம்.
செய்ய முடியும், எல்லா இடத்துலையும் இருக்குது. இங்கே மட்டும் இல்லை கொடுங்க. நான் ரெண்டு மூணு இடத்துல பார்த்துருக்கேன். திருவலஞ்சுழியில் இருக்குது, நான் பா சின்னதாக இருக்குது, இங்கே பெருசாக இருக்குது.
ஆமா, ஆமா.
இந்த போத்தீஸ் சாமுத்திரிகா பட்டு புடவைக்கு இங்க தான் டிசைன் எடுக்கிறாங்க, உண்மையா அது?
ஆமாம், பட் எல்லா இடத்துலையும் டிசைன், எந்த தூணு சும்மா இருக்கா, எல்லாம் என்னென்ன வெரைட்டிஸ் வருதோ எல்லாம் கோயிலில் இருக்குது.
இதெல்லாம் டிசைன் தான்ப்பா இதெல்லாம்.
என்னென்ன நகைகள் வருதோ எல்லாம் கோயிலில் இருக்குது. எல்லாம் காப்பி தான், சொந்த முழு கிடையாது, எல்லாம் இரவல் தான். இரவலை வச்சுன்னா பை இன்னார்னு போடுறான், இவ்வளோ செஞ்சிருக்காங்க பேர் போட்டிருக்கானா கிடையாது.
எதுவும் இல்ல.
தனக்கு பேர் விரும்பலை. எல்லா புகழும் இறைவனுக்கே.
இறைவனுக்கு.
பூதம் செஞ்ச பூதம் போல யாரும் சாமியோட ஏவலாட்கள் நம்மளை வேலைக்காரன் வச்சுக்கல நினச்சி பார்க்க அவ்வளோ.
சாமியோட ஏவலாள். ம். பார்த்து பார்த்து.